வணக்கம். என்னுடைய ஃபேஸ்புக் ஃபாலோவர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வியையும் அதற்கான பதிலையும் தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. மனைவி பேரில் கணவன் வந்து சொத்து வாங்குறாரு. மனைவி இறந்து போயிடுறாங்க. அந்த சொத்து குறித்து அந்த கணவர் உயில் எழுத முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கான பதிலை ரெண்டு விதமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, அந்த கணவர் மனைவி இருக்காங்க, மனைவி பேரில் கணவர் சொத்து வாங்குறாரு, மனைவி இறந்து போயிடுறாங்க. அந்த சொத்து குறித்து ஒரு உயில் எழுத முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு வாரிசுகள் யாரும் இல்லை அப்படின்னா தாராளமாக உயில் எழுதலாம். ஒருவேளை அந்த கணவருக்கும் மனைவிக்கும் வாரிசுகள் இருக்காங்க, உதாரணமாக ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க மனைவி மறைந்த பிறகு அந்த சொத்து மூணு பேருக்கும் ஷேராக டிவைட் ஆகும். கணவருக்கு ஒரு பங்கு, மனைவிக்கு மகளுக்கு ஒரு பங்கு, மகனுக்கு ஒரு பங்குன்னு பிரியும். அப்போ அப்படிப்பட்ட சொத்துல அவர் மட்டும் உயில் எழுத முடியாது. அந்த சொத்து வந்து மூணு பேருக்கும் சரிசமமாக பிரிக்கப்படும். இதுதான் இந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.